ஜூன் 13 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே ஜெயிலில் இருக்கிற சூடாமணியை பார்க்கறதுக்காக போயிருக்கிறாங்க. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பரணி. சௌந்தரபாண்டி உன்னைய பெத்தவர், இருந்தாலும் எங்களுக்காக உங்கள் அப்பாவையே எதிர்த்து நிற்கிறல்ல, உன்னைய மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்கள் அப்பா செஞ்ச தப்புக்கு, உங்களுக்கு பண்ணின துரோகத்துக்கு எல்லாத்துக்குமே மொத்தமாக நான் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறேன். இத்தனை வருஷமாக ஒரு பொம்பளையாக இருந்து இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க. அதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் நான் விட போகிறது இல்லை அப்படின்னு பரணி சொல்கிறாங்க. சண்முகம், நீ பண்ணினது ரொம்ப தப்பு. அம்மாவுக்காக எலெக்ஷனில் நிற்க சொன்னால் யார் யாரோ என்னென்னமோ சொன்னாங்கன்னு சொல்லி நீ எலெக்ஷனில் இருந்து விலகிருக்க கூடாது. பாக்கியா ஒரு அப்பாவி, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறவ. அவ சொன்னாங்கிறதுக்காகலாம் நீ எலெக்ஷனை விட்டு நின்னது ரொம்ப தப்பு. இருந்தாலும் இப்போ என் மருமகன் நின்று இருக்கிற அவளை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த பரணி எல்லாருக்கிட்டையுமே நம்ம ஓட்டு கேட்கணும், அதுவும் நம்ம மட்டும் போய் ஓட்டு கேட்டால் நல்லா இருக்காது. சவுந்தர பாண்டியுடைய குடும்பத்துல இருந்து எங்க அம்மா எசக்கி, சிவபாலன் இவங்க எல்லாரையுமே நம்ம கூட்டிட்டு போகணும். அப்பதான் தான் குடும்பத்துல இருக்கிறவங்களே தனக்கு சப்போர்ட்டா இல்லை, அவர் சரியான ஆளு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். அவங்க எல்லாருமே நமக்காக ஓட்டு கேட்டா கண்டிப்பா அவங்க எல்லாரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் டாக்டர் எல்லாருமே எலெக்ஷனுக்கு வரணும்னு சொல்றது. வலிக்காம ஊசி போடுற மாதிரி எப்படி ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சிட்ட, நீ சொல்ற மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சண்முகம் சொல்றாங்க. டேய் உடன்குடி, நாளைக்கு நம்ம ஊர்ல எத்தனை ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத நீ ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வந்துரு, எல்லாருக்கிட்டையுமே நம்ம போய் ஓட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி சரி, எங்களுக்கு கொடுத்த வேலையை நாங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சாரோம் அப்படின்னு சொல்லிட்டு உடன்குடி வெட்டிக்கிளி இவங்க ரெண்டு பேருமே போயிடுறாங்க. பாக்கியா, எசக்கி, பரணி இவங்க மூணு பேருமே கமிட்டி மெம்பர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாருக்குமே சமையலை செஞ்சும் கொடுத்தாடுறாங்க. எங்களுக்கு சமையல் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, இந்த மாதிரி சமையலை நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? என் பொண்ணு பரணி எலெக்ஷனில் நிற்கிறல்ல, தர்மகர்த்தா எலெக்ஷனில், அவளுக்கு நீங்கள் ஓட்டு போடணும், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. என்னம்மா நீங்கள் சவுந்தரபாண்டி ஐயாவை எதிர்த்து நான் எப்படிம்மா ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என் புருஷனே தான் பரணிக்கு ஓட்டு போட சொல்லியிருக்கிறாரு. நான் பொய் சொன்னால் என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி தரேன், நீங்களே கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா ஃபோன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிச்சனில் ஃபோன் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வந்தாரேன்னு சொல்லிட்டு பாக்கியா கிச்சனுக்குள்ளே போயிட்டு, இங்கே பாருங்க, நான் வர வழியில் கமிட்டி மெம்பரை பார்த்தேன், உங்களுக்காக ஓட்டு போட சொல்லி நான் கேட்டேன். என் புருஷனை மற்றவங்க முன்னாடி நான் விட்டு கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் நான் கேட்டிருக்கிறேன். அவரும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசினாதான் நம்புவேன்னு சொல்கிறாரு. நீங்கள் ஒரு வார்த்தை பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி எனக்காகவா நீ ஓட்டு கேட்டிருக்கிற? வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தாண்டி நீ மொத வேலை நல்ல வேலையாக பார்த்துருக்கிற, போய் குடு குடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரும் வாங்கி பேசுகிறாங்க. இங்கே பாரு, என் பொண்டாட்டி பாக்கியா சொன்ன மாதிரியே நீ ஓட்டு போட்டுறணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே பாக்கியா வெடுக்குன்னு ஃபோனை பிடுங்கிடுறாங்க. சரிங்க, நீங்கள் நான் சொன்னதை நம்பவே இல்லை, இப்போவாது நம்புறீங்களா? ஏண்டி நீ சொன்னதை நம்பலதான், இப்போதான் எனக்கு பெருமையாக இருக்குது. இதே மாதிரியே எல்லா கமிட்டி மெம்பர் வீட்டுக்கும் போயிட்டு எனக்காக ஓட்டு கேட்டுட்டு வந்துரு, ஒரு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தரபாண்டி சந்தோஷமாக கிளம்புறாங்க. பரணி, பாக்கியா, எசக்கி இவங்க 3 பேருமே போட்ட பிளானு சக்ஸஸ் ஆயிருச்சு. அதே மாதிரியே வீரா, கனி, பரணி இவங்க 3 பேருமே வேற ஒரு வீட்டுக்கு ஓட்டு கேட்கறதுக்காக போறாங்க. திடீர்னு அந்த பாப்பா சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு விக்கிக்கிட்டு கிடக்குறாங்க, மூச்சு பேச்சு இல்லாம. பரணி போயிட்டு காப்பாத்திடுறாங்க. அம்மா, எங்களுக்காக இவ்வளோ தூரம் இறங்கி வந்து நீங்கள் சேவை செய்யறப்ப கண்டிப்பாக எங்களோட ஓட்டு உங்களுக்கு தாம்மா. சண்முக ஐயா பிரசிடெண்ட் ஆன உடனே இந்த ஊருக்கு என் பொண்டாட்டியை வந்து இலவசமாக வைத்தியம் பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் ஜெயிச்ச உடனே அதையும் நிறைவேற்றிட்டாரு. கண்டிப்பாக நீங்களும் தர்மகர்த்தா எலெக்ஷனில் ஜெயிச்சா எவ்வளவோ செய்வீங்க, என்னோட ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க.